ஹலோ வியூவர்ஸ், விஸ்வாசம் எட்டே நாளில் நூற்றி இருபத்தைந்து கோடி, பேட்ட பதினோராவது நாளில் நூறு கோடி என்று பரப்பப்படும் இரண்டு செய்திகளுமே அடிப்படை ஆதாரமற்ற பொய்க் கணக்குகள். இதில் வசூலின் உண்மைத்தன்மையை பற்றி சிறிதும் கவலைப்படாமல் அஜித், ரஜினி ஆகிய இருவரின் யார் பெரியவர் என்ற மலிவான போட்டி மட்டுமே முன்வைக்கப்படுகிறது என்கின்றனர் தியேட்டர் உரிமையாளர்கள். தமிழ் திரையுலகம் முன்னபோதும் காணாத ஒரு பெரும் போட்டியாக மாறியது அஜித் ரஜினி படங்களின் ரிலீஸ். இதில் துவக்கத்தில் இருந்தே இருதரப்பினர் ரசிகர்களும் மண்டையில் சூடு ஏற்றிக் கொண்டே இருந்தனர். தம் படத்துக்கு ப்ரொமோஷன் பண்ணுவதை எதிர்த்தரப்புக்கு பதிலடி தருவதற்காக ட்ரைலர்களும் டீசர்களும் தயாரிக்கப்பட்டன. படம் ரிலீஸ் ஆகி பத்து நாட்கள் ஆகியும் கொஞ்சம் கூட சூடு குறையாமல் இரு அணிகளுக்கிடையான சண்டை தொடர்ந்து கொண்டிருந்த நிலையில் மிகவும் புத்திசாலித்தனமாக செயல்படுவதாக நினைத்து பிரபல விநியோகஸ்தர் திருப்பூர் சுப்பிரமணியத்தை தனது பேட்ட படத்துக்கு சாதகமாக பேச வைத்த வீடியோ வெளியிட்டார் ரஜினி. அத்தோடு இல்லாமல் படம் எட்டாவது நாளை தொட்டி கொண்டிருந்த நிலையில் இந்த படம் பதினோராவது நாளில் நூறு கோடி வசூலை தொடும் என்று அதே சுப்பிரமணியை வைத்து கிளிஜோசியம் சொல்ல வைத்தார் ரஜினி. இது அஜித் குரூப்புக்கு எரிச்சலை ஏற்படுத்தவே நீங்களாவது பதினோராவது நாள்ல நூறு கோடி, நாங்க பத்தாவது நாள்லயே நூத்தி இருபத்தி ஐந்து கோடி என்று எகத்தாளம் செய்தனர். அத்தோடு இல்லாமல் உங்க மேல கொல கோபம் வரணும், ஆனா உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு சார் என்று ஒரு ஸ்பெஷல் டீசரையும் இதற்கு பதிலளிப்பதாக வெளியிட்டனர். ஆனால் உண்மையில் இரு படங்கள் நிலவரமும் இதுவரை சுமார் ஐம்பது அஞ்சு முதல் அறுபது கோடி வசூல் அளவுக்கு இருப்பதாகவும் இரண்டாவது வாரத்தில் இரு படங்களுமே வசூலில் பாதிக்கு பாதி இறங்கு டல்லடிக்க துவங்கியிருப்பதாகவும் தியேட்டர் வட்டாரங்கள் புலம்புகின்றன. இத்தகவலை உறுதி செய்யும் தமிழ்நாடு திரையரங்கு உரிமையாளர் சங்கத்தின் முன்னாள் இணைச் செயலாளர் திருச்சி ஸ்ரீதர், இரண்டு படம் சம்பந்தப்பட்டவர்களும் வெளியிடும் நூறு கோடி நூத்தி இருபத்தி ஐந்து கோடி வசூல் என்பது முற்றிலும் சாத்தியமில்லாதது. வரும் திங்கட்கிழமை இதன் உண்மை நிலவரத்தை வெளியிடுகிறேன் என்கின்றார். அதுக்குள்ள பேட்டை இருநூறு கோடியும் விஸ்வாசம் இருநூத்தி ஐம்பது கோடியும் எட்டாமல் இருக்கலாம். எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்வோம். இதே போல நாமக்கலில் உள்ள அஜித் ரசிகர்கள் அஜித்தின் விஸ்வாசம் போஸ்டரை ஒட்டி ரட்சத பலூனை பறக்க விட்டுள்ளனர். நாமக்கல் மாவட்டத்தில் எந்த சினிமா நடிகருக்கும் இப்படி எந்த ரசிகர்களும் செய்ததில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த ரெண்டு படத்துல உங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.